அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணொளியில் காண விரும்புவது ஆவணி மாதம் கஜலட்சுமி விரத நாளில் கஜலட்சுமி வாசம் செய்யும் இடங்களை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கஜலட்சுமியை நாம் தினமும் வழிபடலாம். இருப்பினும் நீங்கள் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இந்த கஜலட்சுமி நீங்கள் மனதார வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல செல்வங்கள் அதிக அளவில் சேரும். மேலும் நீங்கள் தைப்பூச திருநாளன்று இந்த கஜலட்சுமியை வணங்குவதன் மூலம் சகல விதமான செல்வங்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் இந்த கஜலட்சுமியை வணங்குவதாக இருந்தால் மார்கழி மாதத்தில் வரும் வியாழக்கிழமையன்று கஜலட்சுமியை நீங்கள் வணங்கலாம். இந்த கஜலட்சுமியானவர்கள் நெல்லி மரத்தில் எவ்வாறு பழங்கள் கொத்து கொத்தாக காய்க்கின்றதோ அது போன்ற இடங்களில் இந்த கஜலட்சுமியானவர்கள் இந்த நெல்லி மரத்தில் வாசம் செய்கிறார்கள். அடுத்ததாக இந்த கஜலட்சுமியானவர்கள் வில்வ விருட்சத்தின் மேல் வாசம் செய்கிறார்கள். அடுத்ததாக சுமங்கலி பெண்களின் தலைமுடியில் வாசம் செய்கிறார்கள். அதாவது பெண்களின் முன்வகுட்டில் வாசம் செய்கிறார்கள். இதனால்தான் சுமங்கலி பெண்கள் இந்த முன்வகுட்டில் குங்குமம் வைக்க வேண்டும் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். இந்த முன்வகுட்டில்தான் குங்குமம் இடும் பெண்களையே நாம் பெரியோர்கள் சுமங்கலி பென்று அழைக்கிறார்கள். இந்த கஜலட்சுமி விரதத்திற்குரிய நாட்கள் நீங்கள் இந்த துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. மாறாக அன்றைய முன்னைய நாட்களில் நீங்கள் இந்த துளசி இலைகளை பறித்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த கஜலட்சுமியானவர்கள் வாசம் செய்கிறார்கள். அடுத்ததாக இந்த கஜலட்சுமியானவர்கள் கஸ்தூரி மஞ்சளில் வாசம் செய்கிறார்கள். மேலும் சந்தனத்திலும் இவர் வாசம் செய்கிறார்கள். அதனால்தான் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் மேலும் மங்கள காரியங்களிலும் மஞ்சள் கலந்த அரிசியை பொதுமக்களுக்கு வழங்குகிறார்கள் பெரியோர்கள். மேலும் சந்தனம் இடம்பெறாத எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் அது சுப நிகழ்ச்சிகளே அல்ல என்று கூறுகிறார்கள். சுப நிகழ்ச்சிகளில் சந்தனம் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். இந்த இடங்களில் கண்டிப்பாக கஜலட்சுமியானவர்கள் வாசம் செய்து கொண்டிருப்பார்கள். மேலும் தீபாவளி திருநாளன்று காலை வேளையில் எண்ணெய் தேய்த்து பலகாரங்கள் மேலும் அனைத்தையும் படைத்து தீபாவளி பண்டிகை கொண்டாடுவார்கள். அன்று மட்டும்தான் இந்த கஜலட்சுமியானவர்கள் எண்ணெயில் வாசம் செய்கிறார்கள். மேலும் இந்த கஜலட்சுமியானவர்கள் எலுமிச்சம்பழம், தாமரைப்பூ, செவ்வந்திப்பூ, வெற்றிலை, எலுமிச்சம்பழம், வாழை மரத்தில், மாமரத்தில் போன்ற இடங்களில் இந்த கஜலட்சுமியானவர்கள் பெரிதும் வாசம் செய்கிறார்கள். இதனால்தான் நம் வீடுகளில் கல்யாணம் மற்றும் சுபகாரியங்கள், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் பெரிதும் இது பயன்படுகிறது. அடுத்ததாக லக்ஷ்மி தேவியும் பரம்பொருள் மகாவிஷ்ணு பெருமானும் கருந்துளசியில் வாசம் செய்கிறார்கள். இதனால் தான் நம் வீடுகளில் துளசி மாடம் அமைத்து அதற்கு பூஜை செய்து வழிபடுகிறோம். இந்த மாடத்தை வைத்து பூஜை செய்யாதவர்கள் இனியாவது செய்து நீங்கள் வாழ்க்கையில் பலன் பெறுங்கள். மேலும் வீட்டில் இருக்கும் தானியங்கள், உப்பு போன்ற இடங்களில் மகாலட்சுமி ஆனவர்கள் வாசம் செய்து கொண்டிருப்பார்கள். இதனால்தான் இந்த தானியங்களை இரவு நேரங்களில் தன் பெற்ற மகளாக இருந்தாலும் அவர்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது என்று பெரியோர்கள் கூறுவார்கள். மேலும் செல்வத்தையும் ஆபரணத்தையும் வெளியிலிருந்து எவரேனும் வந்து இரவு நேரத்தில் கடனாகவோ அல்லது தானமாகவோ கேட்டால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு தர்மம் செய்யும் எண்ணம் மனதில் இருந்தாலும் அவர்களை அடுத்த நாள் வரவழைத்து நீங்கள் கொடுக்க வேண்டும். இதனால் மகாலட்சுமியானவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். குறிப்பாக நம் வீடுகளில் மகாலட்சுமியானவர்கள் குடிகொண்டிருப்பார்கள். அவ்வாறு இவர்கள் குடிகொண்டிருக்கும் போது நீங்கள் எவ்வாறு மகாலட்சுமி ஆனாலும் உள்ளே இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு பயபக்தியுடன் பெண்கள் அடிக்காமல் துன்புறுத்தாமல் அன்பாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் அந்த வீடுகளில் சண்டை சச்சரவுகள் எந்த மாதிரியான செயல்களில் நீங்கள் ஒருபோதும் செயல்படக்கூடாது. ஒரு அமைதியான வண்ணம் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த மாதிரியான செயல்களில் நீங்கள் ஈடுபட்டு வந்தால் அந்த கஜலட்சுமியானவர்கள் மிக மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு அந்த கஜலட்சுமி அம்சத்திற்குரிய செல்வங்கள் மற்றும் அனைத்து நல்ல செயல்கள், நல்ல குணங்கள், நோய் போன்றவற்றை நீக்கி உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கையை அந்த கஜலட்சுமியானவர்கள் கொடுப்பார்கள். அதனால்தான் இந்த மாதிரியான செயல்கள் நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.